வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏட நம்பருங்க 1122ங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து 2.75 சென்ட் லேண்டுங்க. 2 கார் நிறுத்தளவுக்கு நல்ல பெரிய சைஸ் போர்ட்டிகோவாக இருக்குது. வித் போருங்க. போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூம்னு வாஸ்துபடி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே இருக்குதுங்க இது. மொத்தம் வந்துங்க 20க்கு 60ன்னு அமைஞ்சிருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஹாலுங்க. 17க்கு 21 நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. வித்து ஹால் சீலிங்கோடய வந்துருங்க. உங்களுக்கு எல்லாமே பட்டி பார்த்தும் பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு டோரெல்லாம் வந்துங்க தேக்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஜன்னல் எல்லாமே வந்துங்க மர ஜன்னலுங்க. இந்த பெட்ரூமுங்க 8க்கு 16ங்கிற சைஸில் பெரிய பெட்ரூமாக வந்துடுங்க. ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமே வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் சைஸில் வந்துடும். நேராக ஆப்போசிட் இருக்கிறது கிச்சனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வித் டைனிங்கோட வந்துடும். வித் வாஷிங் யூனிட்டோட வந்துடுங்க. பார்ட் டைப்பில் கிரானைட் போட்டிருக்காங்க. அது போக வந்துங்க டைல்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. செல்ஃபும் நிறையா கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸ் எல்லாமே வந்து பிராண்டட் சுவிட்சஸ்ங்க. டைலுமே. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா வித் அட்டாச்சோட வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா light colour and dark colour கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்துங்க பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. வித் ஷவரிங் யூனிட்டுங்க. ஹேண்ட் வாஷ் யூனிட்டு எல்லாம் பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. இது 100% வந்துங்க வாஸ்துப்படி தான் அமைஞ்சிருக்குதுங்க. பேங்க் லோனும் 70 to 80% வரைக்கும் சிபில் ஸ்கோர் பொறுத்தும் பண்ணி கொடுத்துர்லாங்க. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூருங்க. திருப்பூரில் PN ரோடுங்க. PN ரோடில் வாஷிங்டன் நகர் ஏரியாவில் தான் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க ஒரு 750 மீட்டர் தான் வரும். அவுட்டர் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் வந்துடுதுங்க. 5க்கு 4ன்னு இருக்குதுங்க. வித் போரோடு இருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்குற விலைங்க 51 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள். தாராளமாக வந்துங்க குறைச்சும் பேசிக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.